10 மாத கிடாரி கன்றுங்க. மொத்தமாக 5 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. கன்றுகள் பாருங்க, நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல டெய்லியும் 5 5 கன்றுகளாக நம்மளுடைய சேனலுக்கு வீடியோ அனுப்புகிறாரு. இதில் இந்த 5 கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப தரமாக நல்ல சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்று பாருங்க, முக அமைப்பும் சரி உடல் அமைப்பும் சரி குறைய சொல்ல முடியாது. எல்லா கன்றுகளுமே ஒரே தரமான கன்று தாங்க. கன்றுகள் பருவத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கன்று தான் அத்தனை கன்றுகளுமே. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 65,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் 53,000 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. பருவத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய 10 மாதத்து கிடாரி கன்று இந்த விலைக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ரேட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் எதோ ஒரு கன்று வேணுனாலும் அதுக்குண்டான ரேட்டை பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் நல்லா தரமாக இருக்குங்க, எந்த குறையுமே இல்லை. கன்றுகளை வீடியோவில் பாருங்கள், ஒரு டைமுக்கு 2 டைம் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்கிறோ அதை குறிப்பிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான ரேட் சொல்லுவார். நீங்கள் ரேட் பேசி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இவரிடத்துலேயே பார்த்தீங்கன்னா டெம்போ இருக்கிறதுனால வாடகையும் கம்மியாக தான் வாங்கிக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகளும் விலை குறைவு தான். அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து குறைந்த விலையில வாடகையோடு கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க, கன்றுகளை வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.